அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு, சம்மருக்கு தேவையான ரெண்டு மூணு காட்டன் சுடிதார் எடுத்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த மெட்டீரியல் தான். ஆனுவல் எக்ஸாம் எல்லாம் பாப்பாவுக்கு முடியுது. ஸோ ஊருக்கு கிளம்புறோம், அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் அது. இதை நான் எப்போ கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எம்பிஏ முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் சென்னையில். மேரேஜ் ஆச்சு, அப்புறம் பாப்பா பிறந்துட்டா. இப்போ அவள் எயித்து ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ண போகிறா. ஸோ அவள் கொஞ்சம் பெரிய பிள்ளையாக போன பிறகு ஒரு டூ இயர்ஸ் இருக்கும்போது அவளை ப்ளே ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்காரரும் ஆஃபீஸ் போயிடுவார். அந்த டைமில் நம்ம ஓய்வாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேறு என்ன பண்ணலாம், இவ பெரிய பிள்ளை ஆகிற வரைக்கும் நம்மளால் ஆஃபீஸ் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற சமயத்தில் இந்த டைலரிங் கற்றுக்கிட்டேன், ஆரி ஒர்க்கும் கற்றுக்கிட்டேன். எனக்கு தேவையான டைமுக்கு ஒரு ஃபங்க்ஷன்னாலோ இல்லை மாதிரி வெளியூர் போகிறேன்னாலோ எனக்கு புது ட்ரெஸ் தேவை. புது ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல முடியாது, எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நான் தைச்சி போட்டுக்கிறதுக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நான் வேறு டைலர்கிட்ட போய் நிற்கணும் அப்படிங்கிற அந்த டைம் வந்து வேஸ்ட் ஆகிறதில்ல. எனக்கு தேவைப்படும் பொழுது நான் தைச்சிக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது போல் உங்கள் வீட்லேயே மிஷின் இருந்தால் நீங்களும் கற்றுக்கிட்டு உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நீங்களே தைச்சிக்க பாருங்கள். அப்படி நம்ம நமக்கு நாமே தைச்சிக்கும்போது நேரமும் பணமும் கொஞ்சம் மிச்சமாகுது. விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது Rajeswari sakthivel. நன்றி, வணக்கம்.